அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சத்தியமாக இருக்கார், ஜோதி வடிவமாக இருக்கார். எல்லா உயிரிலும் அவர் கலந்துருக்கார். அவர் அருளால் அனைத்து உயிரும் அன்பு ஆரோக்கியம் பெற்று அந்த பூமியில் அந்தந்த பணியை கடமையை செய்து கொண்டிருக்கு. வள்ளல் பெருமான் அருளால் வள்ளல் பெருமான் சத்திய ஞான சபையும் தர்மசாலையும் கட்டி இந்த உலகத்தில் இறைவனை அடைவதற்கு எளிய முறையில் அவர் வழி காட்டியிருக்கார். அதுதான் சன்மார்க்க நெறி. அந்த சன்மார்க்க நெறியில் கடவுள் வழிபாடு ஜோதியாகவும், கடவுளை ஜோதியாக வழிபடுவது, உயிர்கள் வழிபாடாக ஜீவகாருண்ய வழிபாடாக வச்சுருக்கார். ரெண்டு வழி, ஒன்று தாய் வழி, ஒன்று தந்தை வழி. தந்தையை பார்க்கணும்னா ஜோதி வழியை பார்க்கலாம், தாயை பார்க்கணும் தர்மத்து மூலம் பார்க்கலாம். தாய் தர்மம்னா தந்தை சத்தியமாக இருக்கார், சத்தியம் வந்து ஜோதியாக இருக்கார். அந்த இதுதான் நம்மளுக்கு உடலில், நம்ம உள்ள நம்ம உடலில் இந்த உடலை ஆலயத்தை சமயத்தில் ஆலயமாக கட்டினாங்க பெருமான். இந்த உடல் தத்துவ பொருளை சாலை சபையை கட்டிருக்காங்க. சாலையை வந்து தாயுடையது தர்மம், தந்தை வழி வந்து ஒளியில வணங்குறது. இரண்டும் பெருமானை வந்து சபையும் சாலையும் கட்டியிருக்கார். இந்த சாலை மூலமாக உயிர் உபகாரத்து மூலமாக தர்மத்தை கடைபிடிப்பது, தர்மத்து மூலமாக தான் சத்தியத்தை அடைய முடியும். சத்தியம் தான் கடவுள், சத்தியம் தான் அருட்பெருஞ்சோதியாக இருக்கிறது, சத்தியம் தான் எல்லா உயிரிலையும் உயிராகவும் இருக்கிறது. தர்மம் தான் இந்த உடலில் ரத்தமாக இருக்கிறது, சத்தியமாக இருக்கிறது. இந்த சத்து சித்து ரெண்டு தான். சத்து இருந்தால் தான் சித்து அடைய முடியும். இந்த சத்து தான் இந்த உடல். இந்த உடலை அன்பு ஆரோக்கியத்தோடு இருந்தால் சித்து அடையலாம். அதுதான் வள்ளல் பெருமான் நம்மளுக்கு வழியாடு. சத்து தான் இந்த உடலில் தாயை விளங்குது. அந்த தாய் தான் தர்மமாக இருக்குது. அந்த தர்மத்தை, அந்த சத்தை அன்போடு பயன்படுத்தும் போது அது அருளாக மாறி சித்தாக மாறும். அதுதான் வள்ளல் பெருமான் இந்த தேகத்தை ஒளி தேகம் மாற்றிருக்காங்க. எல்லாரும் அடைய முடியும். பெருமான் சொல்ல எல்லாரும் அடைய முடியும். அந்த தர்மத்து மூலமாக எல்லா உயிரும் தன் உயிர் போல் எண்ணி இந்த உயிர்களுக்கு அன்பு செலுத்துறது மூலமாக இந்த பிறவி சத்தானது சித்தா மாறிடும். இந்த பிறவி சத்து போகிறது, செத்து போகிறத சித்தா மாறும். நம்ம பிறவியில் ஆசைப்பட்ட போதெல்லாம் இந்த உடல் செத்துடும், அன்பு காட்டும் போதெல்லாம் சித்தா மாறும். அந்த அன்பு வழி தான் தர்மம். அந்த அன்பு என்பது வேறு எதுவும் இல்லை. எந்த பொண்ணோ பொருளோ கொடுத்தோ இதெல்லாம் அன்பாகுது. அன்பு என்பது உயிர் உபகாரம் தான் அன்பு. மற்றதெல்லாம் ஆசையில் வயப்படும். மற்றதெல்லாம் உலகில் புற வாழ்வு அன்பு, அதெல்லாம் அன்பாகாது. அன்பு என்பது உயிருக்கு உபகாரம் செய்து தான் அன்பு. உயிருக்கு உயிர் இறக்கம் தான் அன்பு. சத்தியம்தான் ஜோதி. அன்பு இது பொண்ணோ பொருளோ சொத்தோ சுகமோ இதெல்லாம் அன்பாகாது. அதெல்லாம் ஆசையில் வயப்பட்டது, உலகில் நிலையானதல்ல. நிலையானது வந்து ஆண்டவன் அன்பின் மூலமாக தான் அருளை பெற்று நிலை வாழ்வு அடையிறது சத்திய வாழ்வு. அந்த சத்திய வாழ்வு தான் இந்த இறைவன் பிறவாத வரத்தை பெற முடியும். அந்த வரத்தை வள்ளல் பெருமான் அடைஞ்சால் எல்லா உயிரும் அடைய முடியும். அடைஞ்சு கொண்டே இருக்காங்க.
அது வள்ளல் பெருமான் சாட்சியாக விளங்குறாரு. மற்றவங்களும் அந்த சாட்சி விளக்கத்துக்கு அந்த அனுபவம் இல்லை. வள்ளல் பெருமான் அகத்திலும் புறத்திலும் அனுபவத்தை பெற்றவர். அதனால தான் அவருக்கு தான் பெற்ற இன்பத்தை எல்லாமே பெறணும், எல்லா உயிருக்கும் பெறணும், இந்த வையகம் வாழணுன்றதுக்காக எல்லா உயிருக்கும் அந்த அந்த வழிமுறையை அறிவு முறையை அருட்பா மூலமாக திருவருட்பா மூலம் 5 திருமுறை 6 திருமுறை வெளிப்படுத்தியிருக்கார். ஆனாலும் இது வந்து ஐயா வந்து அக அனுபவம் புற அனுபவம் ரெண்டுத்தையும் வச்சுக்க முடியும். ஆனால் பிற உயிர்களுக்கு எவ்வளோ முன்னோர்கள்லாம் அடைஞ்சிருக்காங்க, அவர் அந்த அளவுக்கு ஆனால் அடைய முடியல, அருள் அனுபவம் அடைய முடியல. அந்த ஒளிய தேகம் அடைஞ்சிருக்காங்க, இறைவனோடு கலந்துருக்காங்க, எவ்வளோ ஞானிகளுக்கு அடைஞ்சிருக்காங்க. இந்த பூமியை எல்லா உயிரும் ஒரு காலத்தில் இறைவனோட கலக்க தான் போகிற, வேறு வழி கிடையாது. அந்த வழி தான் அடைந்தோம். இன்னும் காலம் மாறி காலம் மாறி பல பிறவி எடுத்து பல பிறவி இறந்து பிறந்து பல ஜென்மங்கள் எடுத்து அடையணும். வள்ளல் இந்த பிறவிலே எளிய முறையில் அடையலான்றது, இப்பிறவிலே இல்லைனாலும் அடுத்த பிறவிலே அந்த ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுப்பார். ஒழுக்கம் தான் நம்மளை ஆரோக்கியமாக வாழ வைக்கும், அன்பாக வாழ வைக்கும். அன்பு இருந்தால் ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த அன்பு தான் இந்த பூமியில் வாழ்றதுக்கு வேறு வழி, அன்பின் மூலமாக தான் அடைய முடியும், வேறு வழி கிடையாது. அதனால் இந்த அன்பை வந்து பெருமானை வந்து காலம் உள்ளபதே இந்த பிறவியை அருளாக மாற்றிக்கொள்ளணும், பொருளை அருளாக மாற்றிக்கொள்ள தான் வழி. வேறு எந்த வழியும் அடைய முடியாது. பல ஜாலங்கள் மந்திரம் தாந்திரங்கள் எது சொன்னாலும் அது வந்து அருள் ஆகாது. ஆணை பெண்ணாக மாற்றின பெண்ணை ஆணாக மாற்ற இதெல்லாம் மாயாஜாலம் செய்தால் கூட இதுக்கு அருளாக மாறாது. அருள் என்பது உயிர்கள் மூலமாக தான் பெற முடியும், வேறு எதன் மூலமாக பெற மாது. பல காலம் சித்திர காட்டில மேட்டிலும் யோகம் தவம் விரதம் சேர்ந்தவங்க கூட இறந்துடுறாங்க. அவங்கெல்லாம் அருள் என்ன வேண்டி தெரியல, அந்த பதத்தை என்ன வேண்டி சாப்பிட்டது கூட கிடையாதுன்னு பெருமான் சொல்வார். ஆனால் அருள் பெறுவதற்கு உயிரிட அன்பு தான் தேவை. இதுக்கு பெரிய காடு மேடெல்லாம் தேவையில்லை. இறக்கம் தான் போதும், தன்னிடம் உயிரிட இறக்கமும் தன்னிடம் ஒழுக்கமாக இருந்தால் போதும், இது மூலமாக அடையலாம். அதனால தான் பெருமான் வந்து பெருமான்கிட்ட வருவது இறக்க குணம் இருந்தால் தான் பெருமானை தொட முடியும். அந்த தொட்ட நிலையை அடைஞ்சவங்க பல பேர் அடைஞ்சிருக்காங்க. அவர் வெளியே தெரியாது. அந்த அருள் அனுபவம் புறத்தில் அவருக்கு வெளிப்படுத்த முடியாது.
ஐயா, இப்போ தன்னலமா இருக்கிறவங்க, அதாவது தன்னலம்னா சுயமா, அதாவது சுய விருப்பம், அதாவது நான் நல்லா இருக்கணும், தன்னலம், அப்படி இருக்கவங்க வந்து இறையருளை பெற முடியாது ஐயா. அதை நீங்க எப்படி?
அவன் காலம் எல்லாம் ஒரு காலம், அது காலம் தூரம் போகும், காலம் தூரம். எப்படி ஒரு மனுஷன் பல காலம் மாண்டு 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 பிறந்து ஒரு காலம் அறி விளங்கிடும். விளங்கும் போது அதை அந்த பிறவி எடுத்துரும், அந்த அந்த ஒழுக்கத்தை வந்துடும். இன்னைக்கு பல நாள் காட்டவனா வாழ்ந்த ஒரு நாள் அவன் நல்லவனா மாறான், வாய்ப்பு இருக்குது. எல்லாமே ஒரு காலம், எல்லாமே நிரந்தரமான யாரும் கெட்டவன் கிடையாது, நிரந்தரமான நல்லவன் கிடையாது. அந்த அனுபவத்தில் அடிபடும் போது ஐயோ தப்பு இதுன்ட்டு உணர முடியும் போது அவன் மாற்றம் அடைஞ்சிருவான். எவ்வளோ பேருங்க கடவுளே இல்லைன்னவங்க கடவுள் இருக்குன்றவங்க, இல்லைன்றவங்க இருக்குன்னுவாங்க. இல்லை இருக்கின்றது அவர் அறிவு அனுபவத்தை பொறுத்தது. அவருக்கு மேலோட்ட பார்த்தா இல்லைன்னு தான் தெரியும், பொருள் தான் தெரியும். மனதை ஊடுருவி பார்த்தா அருள் தெரியும். ஆனால் இருக்கு இல்லைன்றது உலகில் அவரவர் தன்மைக்கு அப்பார் அறிவு ஒழுக்கத்துக்கும் அறிவுக்கும் ஒத்த மாதிரி தான் அது தன்மை அவருக்கு சரியா இருக்காது, முன்னுக்கு பின்னா இருப்பான். அதுக்கு ஒரு ஒரு இது இயக்கம் இயங்க தான் செய்யும். இல்லைன்றது ஒரு இயக்கம் தான், இருக்கின்ற ஒரு இயக்கம் தான். அது அது எல்லாமே ஒரு காலத்துல உண்மை வெளிப்பாடாகும்.
ஆனால் இன்னைக்கு அது இருந்தால் கூட நாளைக்கு ஒரு நாள், நானே கூட அப்படிதானே, இல்லைன்னு ஒரு காலத்தில் ஒரு நாள் இப்போ இருக்குன்னு, இன்னைக்கு இல்லைன்னு நாளைக்கு இருக்குன்னு. அது மனம் உள்ளே போக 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 எல்லாத்தையும் உண்மை விளக்கும். உண்மைதான் எல்லாம், உலகமே உண்மைதான், உலகமே சத்தியம்தான். இந்த உலகம் முழுவதும் தர்மத்தை காத்து அந்த பூமியே தர்மத்துக்குரியதுதான். அறியாத வரைக்கும் இல்லைன்னு தான் சொல்லுவோம், அறிஞ்சிட்டே இருக்குன்னு சொல்லுவோம். அதனால இது உலக இயல்பு. இது யாருமே இது சொல்ல அவரவர் அனுபவத்தை அருள் அனுபவத்தை வருஷம் தான். அறிவு கூர்ந்து போயினே இறக்கம் உள்ள போக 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 தான் அன்பு தெரியும், வெளிப்படும். அது வரைக்கும் புறத்தெல்லாம் தெரியும். உயிர் இறக்கத்தால மட்டும்தான் உண்மை விளங்கும். இறக்கம்னா ஒரு புறத்துல இருக்க சாட்சி, புறத்துல இருக்க அறிவு தான் விளங்கும், அக அறிவு தெரியாது. அதனால உலகில் அப்படிதான், அவர்களை பெருசா எதுவும் சொல்லக்கூடாது. காலத்தால் உண்மை விளங்கும். எல்லாமே காலம் கரெக்டா எல்லாருக்கும் உண்மை ஒழித்துல.
ஐயா இப்போ பொதுவாகவே ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயத்துக்கு நம்ம போராடிட்டு இருக்கோம். அதாவது நான் சொல்றது சரீரபூர்வமான விஷயங்கள், அதாவது வேலையாக இருந்தாலும் உணவாக இருந்தாலும், அதாவது சொத்துக்களாக இருந்தாலும், உடைமைகளாக இருந்தாலும் நம்ம போராடிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இறையருள் பெறும்போது நம்ம அதை நாட மாட்டோம்ல.
ஆமா,
அப்போ வந்து இதை நாடி போடும்போது நமக்கு இறையருள் கிடைக்காது.
நம்மளுக்கு விதி வழி மதி வழி ரெண்டு வழி இருக்கு. ஆசைப்படும் போல விதி விளையாடும் நம்மள்கிட்ட. விதி வந்து அருள் கண்ணை மறைச்சிடும், அறிவு கண்ணை மறைச்சிடும். விருப்பத்துக்கு கொண்டு தான் விளங்கும். மதி என்பது அன்பின் மூலமா விளங்கும். மதி வந்து அன்பு இருக்கும் போது மதி விளங்கும், ஆசை இருக்கும் போது விதி விளங்கும். ஆனால் தான் ஆசைப்பட்டவங்களாம் இந்த பூமியில ஆசைப்பட்டு மண்ணோட கலந்துடுறாங்க. அன்பு செய்தவங்களாம் விண்ணோட கலக்குறாங்க, ஆசைப்பட்டவங்களாம் மண்ணோட கலக்குறாங்க. அது விதி மதி ரெண்டும் அதுக்கு யாரு நினைச்சு அன்போடு இருக்காங்க அவங்க விதி இறைவன் உணர புரிய முடியும். ஆசைப்பட்டவங்களாம் கண்ணுக்கு தெரிஞ்சபடி காட்சி, கண்டதே வாழ்வு கொண்டதே கோலன்ட்டு வாழ்ந்து போயிடுவாங்க. வாழ்ந்தது சிறிய இன்பத்தை கண்டு வாழ்க்கையில் ஒரு காலத்தில் அது சிறிய வாழ்வே அது அவர்களுக்கு பெரிய வாழ்வு போல தெரியும். அது காலகட்டத்தில் வயசான காலகட்டத்தில் தான் அது உண்மை தெரியும். ஐயோ இது நம்ம அப்படி செஞ்சுமே இப்படி ஆயிடுச்சு, இப்போ உண்மை இல்லையே, நம்மளை காப்பாற்ற முடியலையே, இப்போ யார் காப்பாற்றுறது, டாக்டர் கேட்டு எல்லாம் பல மாதிரி கோடி கோடிக்கு செலவு பண்ணால் கூட அந்த விதி வந்து ஆட்கொண்டுடுது. மதி ஆட்கொள்ளும் போது இறைவனோட கலக்கலாம், விதி ஆட்கொள்ளும் போது யமனோட ஆட்கொள்ளும். இது ரெண்டும் மாறி. அதனால தான் மாண்டவர்கள்லாம் அறியாதவர்கள்லாம் மாண்டு போறார்கள், அறிஞ்சவர்கள்லாம் மறைஞ்சு போறார்கள், அறியாதவர்கள்லாம் மாண்டு போறார்கள், அறிந்தவர்கள்லாம் மறைந்து போறார்கள். இந்த மண்ணுக்குள்ளும் விண்ணுக்குள்ளும் மறையிறது அவரவர் அறிவுக்கும் ஒழுக்கத்துக்கும் ஒத்தவாறு இருக்கும் கொண்டு ஆடுது. அது வள்ளல் பெருமான் சாட்சியா இருக்காரு. எல்லா உயிரும் சாட்சியா இருக்கு. இறைவன் தான் எல்லா உயிரும் அருட்பெருஞ்சோதி எல்லா உயிரிலையும் வந்து வழி நடத்துகிறார். கருத்திலையும் கருவிலையும் வழி நடத்துறார். கருவில வழி நடத்துவார், கருத்திலையும் வழி நடத்துவார். கருவில வழி நடத்தும் விதி விளையாடும், கருத்துல வழி மூலம் அருள் விளையாடும். இது ரெண்டும் அனுபவஸ்தர்களுக்கு புரியும்.
ஐயா கடைசியா ஒரே ஒரு கேள்வி ஐயா.
வந்து நல்லது தானே ஐயா. ஆனா அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா காத்திருங்க அப்படின்னு சொல்றாங்க.
நல்ல ஆமாம்
ஏன்னா கொரோனா காலகட்டத்துல உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் வெளியில வந்து களத்துல இறங்கி நிறைய உதவி பண்ணிட்டாங்க, நிறைய செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது அவங்களுக்கான நிரந்தர பணி நிரந்தரம் கேட்குறாங்க, அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவங்களுக்கெல்லாம் முதலிடம், அவங்களுக்கெல்லாம் முதலிடம் கொடுக்கணும். அவங்க எல்லாம் இந்த ஊரே நாற்று அடிச்சு அவங்களுக்கெல்லாம் பணத்தை பார்க்கக்கூடாது, பொருளை பார்க்கக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் முதலிடம் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து அவங்க சிறந்த தூய்மை பணியாளர், அவங்க சுத்தம் பண்ணுறோம். அவங்க இல்லைன்னா நம்ம நாற்று அடிச்சிருவோம். அதனால அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். மற்றதுக்கு எதுக்கும் செலவு பண்ணுறத இவங்களுக்கு செலவு கொடுக்கணும். அவங்க இல்லைன்னா ஊரே அசுத்தமாயிடும். அதனால் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு அவங்கள ஊக்கப்படுத்தணும். அதுதான். ஆனால் உலகில் அரசாங்கம் அப்படிதான் இருக்கும். உலகில் அது எது போராட்டம் இருக்கும். ஆனால் ரொம்ப சிந்தித்து போது அவங்களாம் முன்னுரிமை கொடுக்கணும். அவங்க சுத்தமாக.
ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஐயா, கொரோனா காலகட்டத்துல வந்து நாங்க தான் வந்து எங்க உயிரை கொடுத்து வேலை செஞ்சோம், இந்த உலகத்திலே வந்து போற்றப்படுறது நாங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், உண்மைதான்.
அதுக்கு தொடர் போராட்டம் பண்ணாங்க. காவல்துறையும் அவங்கள வந்து நள்ளிரவு அரெஸ்ட் பண்ணி நிறைய இடத்துல அடிச்சு வச்சாங்க. இன்னும் அந்த போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
கடைசியா அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றலாம், அது மட்டும் ஒரே வார்த்தை.
அதெல்லாம் நல்ல உணர்வு, நல்லா சிந்திச்சு அவங்களால நல்ல மக்கள் பயனுள்ள, அவங்களால ஆரோக்கியமும் பெற்றிருக்காங்க. அவங்க இருக்கிறதால ரொம்ப நம்மளுக்கு ஆரோக்கியம் உண்டாகுது, இடம் சுத்தமாகுது, நகரம் நல்லா இருக்குது. அவங்கள மதிக்கப்படணும், அவங்கள போற்றப்படணும். அவங்களுக்கு பெரிய காசெல்லாம் கிடையாது, கம்மியான ஊதியம் தான் அவங்களுக்கு. ஆனால் அந்த ஊதியத்தெல்லாம் பார்க்காம நல்லா உயர்த்தி கொடுக்கலாம். அது மாதிரி பெரிய பெரிய இறங்க மாட்டாங்க. இறங்கி யார் நம்ம செய்வோமா? அவங்க இறங்கி செய்கிறாங்கன்னா அவங்கள வந்து ஒரு விதமான பெருந்தன் பெரிய நிலை அவங்களாம். நம்ம சொல்லுவோம், துட்டுக்கு பால் மாதிரி சொல்லுவோம், காசுக்கு பால் மாதிரி சொல்லுவோம். ஆனாலும் முக்கியத்துவம் கொடுக்கும். அதெல்லாம் வரவேற்கக்கூடாது. அதெல்லாம் நம்ம தட்டி கழிக்கிறதோ அவங்கள கஷ்டப்படுத்துறதோ கூடாது. அதெல்லாம் முன்னுரிமை கொடுக்கும். இது பொதுவாக நம்ம எல்லாமே அப்படி தானே உலகில். அவங்களுக்கெல்லாம் கீழே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும். அவங்கெல்லாம் நம்ம அசுத்தமாயிடும். நம்ம அசுத்தம், நம்ம உட்கார முடியாது, அசுத்தமாயிடும். ஆனாலும் அவங்க நல்லா இருந்தால் நம்ம சுத்தமாக இருப்போம். அவங்கள பேணி காக்க வேண்டும்.
ஐயா பேரு பொறுப்பு மட்டும் சொல்லிடுங்க ஐயா. பேரு பொறுப்பு மட்டும் சொல்லிடுங்க ஐயா.
நான் என் பேர் வேணு. நான் வள்ளலார் தர்மசாலையில் ஒரு 32 33 ஆண்டுகளாக சேவை செய்கிறேன். இந்த இதில் என்னுடைய வாழ்க்கையை முழு பாகம் சொல்கிற முழு பாகம் இதுதான் என்னுடைய பணியே. அந்த முழு பாகம் பணியில் இது என்னுடைய மானசீகமான எனக்கு வள்ளல் பெருமான குருவாக ஏற்றுக்கொண்டு இந்த தொண்டை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கேன். இறைவன் அருளால் மனித உணர்வுகள் உணர்ந்து நல்லதுக்கெல்லாம் மக்கள் இந்த எனக்கு உபகாரமாக இருந்து இந்த தர்மத்தை வழி நடத்துகிறார். தர்மத்தை வழி நடத்துறதுக்கு ஒரு வள்ளலார் தர்மசாலை ஒரு கருவியாக இருக்குது. மக்கள் தர்மம் தான் வாழ்நாள் நல்லா இருக்க முடியும். தர்மத்தை அழிச்சிட்டா உலகில் மருத்துவம் பலவிதமான மருத்துவ இன்னலுக்கு செலவு வாங்கும். தர்மத்தை யார் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க வந்து நோயை தவிர்க்கலாம், உடலாலையும் உயிராலையும் உயிர்ப்பிணி உடல் பிணி எல்லாம் தவிர்க்கலாம். அந்த பணி எனக்கு அறிவுபூர்வமாகவும் நடைமுறையாகவும் மனசார ஏற்றுக்கொண்டதால் இந்த பணியில் நான் தொடர்ந்து ஒரு ஊழியரை சேவை செய்கிற போல இருக்கு. ரொம்ப நன்றி.